Tamil சினிமாவை பொறுத்தவரை ஒரு படம் ரிலீஸ் ஆகி அதை திரையில் பார்த்து மக்களுக்கு அது பிடிச்சிருந்தா மட்டுமே படம் ஹிட் ஆகுங்க. ஸோ ஒரு படத்தோட வெற்றியோ தோல்வியோ ஆடியன்ஸ் ஆகிய நம்ம கையில் தாங்க இருக்குது. அந்த படத்துக்கு என்னதான் கதை திரைக்கதை நல்லாவே இருந்தாலுமே அதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிளில் பார்க்கும்போது சில சமயம் நல்ல ஸ்கிரிப்ட் கூட தனக்கு ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு நினச்சி நிறைய ஹீரோஸு தவிர்க்கிற விஷயம் ரொம்பவே சகஜங்க. அப்படி ஒரு ஹீரோ தவிர்த்து இன்னொரு ஹீரோ அந்த படத்தை நடித்து அது ஹிட்டோ அல்லது ஃப்ளாப்போ ஆகக்கூடிய சம்பவங்கள் நிறையா தமிழ் சினிமாவில் உண்டுங்க. ஆனால் ஒரு மெகா ஹிட் படத்தை மொத்தம் பன்னெண்டு ஹீரோஸ் தவிர்த்து கடைசியாக பதிமூணாவது ஹீரோ நடித்து ஹிட்டான ஒரு படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு படத்தை ஹிந்திலையும் remake ஆகி அந்த படம் நூறு கோடி வசூல் செஞ்சு ஃபஸ்ட்டு படம் அப்படிங்கிற ஒரு பெருமையும் இந்த படத்துக்கு இருக்குங்க. இந்நேரம் பல பேர் இது என்ன படம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் suriya, Asin, Nayanthara நடித்து சூப்பர் ஹிட்டான கஜினி படம் தாங்க இது. இந்த படத்தோட பட்ஜெட் தமிழில் ஏழு கோடிங்க. ஆனால் இந்த படம் ஐம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணுச்சுங்க. ஹிந்தியிலுமே இந்த படம் நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணி சாதனையும் செஞ்சுச்சுங்க. ஏஆர் முருகதாஸோட முதல் சாய்ஸ் suriya கிடையாது அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு தெரியுங்க. ஆனால் இந்த படத்தோட கதையை மொத்தம் பன்னெண்டு ஆக்டர்ஸ் நிராகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு தெரியாதுங்க. அந்த ஹீரோஸ் எல்லாம் யார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாங்க. இந்த படத்தோட கதையை மொத மொத தல அஜித் கிட்ட தான் முருகதாஸ் சொன்னாருங்க. அஜித்துக்கு இந்த ஸ்கிரிப்ட் பிடிக்காம போகவே அதுக்கப்புறம் மாதவனுக்கு போயிருக்குங்க. அதுக்கப்புறம் Mahesh Babu, Thalapathy Vijay, Vikram, superstar Rajinikanth, Venkatesh, little superstar Simbu, Ajay Devgn, Saif Ali Khan, Mohanlal அப்படின்னு கிட்டத்தட்ட மொத்தம் பன்னெண்டு ஹீரோஸ் இந்த கதையை கேட்டுமே ஸ்கிரிப்டை விருப்பம் இல்லாததுனால நோ சொல்லவே பதிமூணாவதா முருகதாஸ் அப்ரோச் பண்ண ஹீரோ தான் suriya. தமிழில் ஹிட் ஆகவே ஹிந்தியிலையுமே remake பண்ண முடிவு பண்ணியிருக்காரு முருகதாஸ். தமிழில் போலவே ஹிந்தியிலையுமே பார்த்தீங்கன்னா தன்னோட முதல் சாய்ஸாக சல்மான் கானை தாங்க வச்சிருந்திருக்காரு. ஆனால் அவருக்கும் இந்த ஸ்கிரிப்டில் விருப்பம் இல்லாததால தான் கடைசியாக ஆமீர் கான் இந்த படத்தில் நடிச்சு படம் அங்கேயும் சூப்பர் ஹிட் ஆச்சுங்க. இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத படமாக கஜினி பார்க்கப்படுதுங்க. இப்பேற்பட்ட படத்தை பன்னெண்டு ஹீரோஸ் மிஸ் பண்ணியிருக்கிற விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், இந்த மிஸ் பண்ண இந்த பன்னெண்டு ஹீரோஸில் எந்த ஹீரோ suriyaக்கு பதிலாக இந்த படத்தில் நடிச்சிருந்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.